போகிறவரும் அவர்தான், அவர்தான் முதலமைச்சராகவும் வரப்போகிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இதயத்திற்கு மே பன்னெண்டு பிறந்த நாள் வருகிறது. இந்த பிறந்த நாளை மிகச் சிறப்பாக நம்முடைய மகளிர் அணி சார்பில் நம்ம கொண்டாடணும். போன தடவை அம்மா பிறந்த நாளை எல்லாம் கொண்டாடி எங்களுக்கு அனுப்புங்கன்னு ஒருத்தர் கூட அனுப்பவே இல்லை. அங்கங்க நீங்க கலந்துக்கிட்டீங்களே தவிர, மாவட்ட செயலாளரோட கலந்துக்கிட்டீங்களே தவிர, நீங்க தனிப்ப நான் என்ன சொல்லிவிட்டேன் உங்க எல்லார்ட்டையும்னா, உங்களால முடிஞ்ச ஒரு பென்சில் கொடுங்க, அதை ஒரு போட்டோ எடுங்க. உங்களால முடிஞ்ச ஒரு ரப்பர் கொடுங்க. உங்களால முடிஞ்ச ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு பத்து பொட்டலம் வாங்கி ஏழைகளுக்கு கொடுங்க. உங்களால முடிஞ்சது. பெரிய ஆடம்பரமா பெரிய சாரல் பெட்டியில உட்கார்ந்து அதெல்லாம் செய்ய சொல்லல. உங்க சக்திக்கு என்னவோ அதை மட்டும் செய்யணும் அப்படின்னு தான் சொல்லிவிட்டேன். இந்த தடவை அப்படி இல்லை. ஏன்னா இன்னும் ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒன்பது மாசம் தான் இருக்கு. இந்த ஒன்பது மாசத்துல நம்ம மகளிர் அணி எதையும் சாதிக்க முடியும் அப்படின்றத எடுத்து சொல்றதுக்கு நாம வந்து எந்த மாதிரி கொண்டாட முடியும், உங்க உங்க சக்திக்கு என்ன பண்ண முடியும்ன்றத எல்லாரும் சேர்ந்து பொதுவா சொல்லுங்க. அதையே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், அதையே எல்லாருக்கும் சொல்லுவோம். இதுதான் முடியும் எங்களால. நாங்க வந்து யாரையும் எதிர்பார்க்கல, யார் கையும் எதிர்பார்க்கல, யார் கட்டுப்பாட்டுலையும் நாங்க இல்லை. எங்களால முடிஞ்சதை நாங்க பண்றோம், இதை நீங்க எங்களுக்கு நாங்க எல்லாரும் செய்யறோம் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து தயார் பண்ணி சொல்லுங்க. இப்ப சொல்லிடணும் நீங்க, ஏன்னா நாங்க பத்திரிகையில கொடுக்கணும், மகளிர் அணிக்கு இதை எதை பண்ண போறோன்றதை சொல்லணும். ஆகா ஓகான்னு அப்படி உட்காருமா அப்படி ஆகா ஓகான்னு சொல்லணுன்ற அவசியம் இல்லை, முடிஞ்சதை சொல்லுங்க, சரியா? ஒண்ணு. ரெண்டாவது, இது முடிஞ்ச உடனேயே, அண்ணன் பிறந்த நாள் முடிஞ்ச உடனேயே அண்ணனுடைய அனுமதியோட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து பாசறை பேரவை வர்ற மாதிரி அந்தந்த மாவட்டத்துல வந்து இப்ப நிறைய மூவாயிரம் பேருக்கு பதவி வருது பத்திரிகையில. ஒன்றிய மகளிர் அணியின் பட்டியல் வருது. ஆனா யாருக்காவது தெரியுமான்னு தெரியல. ஒன்றிய மகளிர் அணியின் பட்டியல் வருது, யாருக்கு தெரியுமா? கும்மிடிப்பூண்டி வரைக்கும் அப்படியே வந்து எல்லாரையும் பார்த்து எல்லாரையும் சந்திச்சு நம்முடைய தேர்தல் பணி, அண்ணன் எப்படி முதலமைச்சராக ஆவதற்கு நம்முடைய பங்கு என்ன அப்படின்றத பேசிட்டு வரணும்னு அண்ணன் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில பன்னெண்டாம் தேதி பிறந்த நாள் முடிஞ்ச உடனேயே ஒரு மூணு நாலு நாள் கேப் போட்டுட்டு, ஒண்ணு நீங்க பெரிய லெவல்ல எல்லாம் ஒரு பெரிய மண்டபம் முடிக்கணும் அதெல்லாம் வேண்டாம். ஒரு வீட்டு மாடியில ஒன்றிய ஒரு மாவட்ட செயலாளருக்கு ரெண்டு தொகுதி தான்.
ரெண்டு தொகுதியில பத்து ஒன்றிய செயலாளர் இருப்பாங்க, ரெண்டு நகர செயலாளர் இருப்பாங்க, பேரூராட்சி செயலாளர் அதிகபட்சம் பதினஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அந்த பதினஞ்சு பேரை உங்க வீட்டு மாடியில உட்கார வைங்க.
ஏன்னா என் அம்மாவை நின்று அறிமுகப்படுத்தி என்னை புரட்சி தலைவி வாழ்க என்று குரல் குரல்கள் வைத்து அம்மா அவர் மனதில் இடம் பிடிக்க வைத்தது அருமை அக்கா பா வளர்மதி அவர்கள் தான். என்னை அரசியல் அடையாளம் காட்டுகிறது அம்மா அவர்கள், அக்கா அவர்கள் தான். உங்களுக்கு எல்லாரும்.
பிரிவாக வந்திருக்கின்றன. அனைவரிடமும் நானே நேரடியாக தொடர்பு கொண்டு எங்கள் புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டி, ஒவ்வொரு அணியும் எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும் என்பதற்கு ஒரு தனித்தனி முக்கியத்துவம் கொடுத்து அவரவர்களுடைய அணி செயலாளர்கள் முன்னிலையில் ஒன்றிய கழக செயலாளர்களை.
ஜெயபிரியா ரகுராமன்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் அவருடைய ஆசியோடும், என்னுடைய தெய்வத்தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆசியோடும், இன்று எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த நம்முடைய புரட்சி தமிழர் குடிமராமத்து தெரியாது. அண்ணனும் அவங்க அக்காவும் அக்காவுடைய அண்ணனும் சேர்ந்துதான் எனக்கு எழுதி கொடுப்பாங்க.